வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு என்னுடைய யூடியூப் சேனலில் நான் உங்களுக்கு செய்து காட்ட போகிறது ஸ்ரீலங்கன் ஸ்பெஷல் வறுத்து அரைச்ச மீன் குழம்பு. வாங்கோ, இந்த வறுத்து அரைச்ச மீன் குழம்பு நான் எப்படி செய்தனான்னு சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் ஃபர்ஸ்ட்டாக இந்த வீடியோ பார்க்குறீங்களா? அப்போ மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கு வந்து ஸ்ரீலங்கன் முறைப்படி உங்களுக்கு ஒரு டேஸ்டியான வறுத்து அரைச்ச மீன் குழம்பு செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். இது வந்து நான் செத்த மிளகாய் எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு உரைப்புக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி செத்த மிளகாய் எடுத்துக்கொள்ளுங்க. சின்ன சீரகம் வந்து நான் 2 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கிறேன். மல்லி வந்து 5 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கிறேன். மிளகு வந்து 1 டேபிள் ஸ்பூன். இஞ்சி ஒரு துண்டு எடுத்திருக்கிறேன், பெரிய துண்டு. உள்ளி ஒரு முழு பூண்டை உரிச்செடுத்து வச்சிருக்கிறேன். சின்ன வெங்காயம் எடுத்து வச்சிருக்கிறேன். இவெல்லாம் தான் இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள். இதை வந்து நான் இப்போ வறுத்து அரைக்க போகிறேன். இதில் கொஞ்சமும் ஆயில் பாவிக்கக்கூடாது. வறுத்து அரைக்கிறதுக்கு கொஞ்சம் எண்ணெய் பாவிக்காதீங்கோ. நீங்கள் ஃப்ரெஷ்ஷான தேங்காய் இருந்தால் தேங்காயை வறுத்து அரைச்சி போடுங்க. நான் வந்து தேங்காய் போடையில் தேங்காய் பால் விட போகிறேன். அதான் தேங்காய் பால் டின் எடுத்திருக்கிறேன். இப்போ வாங்க, இந்த இதுகள் எல்லாம் எப்படி நான் வறுத்து எடுக்கிறேன்னு சொல்லி முதல்ல பார்க்கலாம். இப்போ வந்து நான் வறுத்து அரைக்கிறதுக்கு மண் சட்டி தான் வச்சிருக்கிறேன். அதில் வந்து சட்டி நல்லா சூடேறிட்டுது. இப்போ நான் எடுத்து வச்சிருக்கிறேன். முதல்ல இந்த மல்லியை போடுறேன். மல்லியை போடுங்க. மல்லி கொஞ்சம் வறுபட்ட உடனே தான் மற்ற மற்ற பொருட்கள் எல்லாம் போட வேணும். இப்போ இது மல்லி கொஞ்சம் சாடியாக வறுபடட்டும். ஒரு 5 நிமிஷம் மல்லியை வறுத்தெடுப்போம். இதுக்கு இந்த அரைச்ச கறிக்கு வந்து வறுத்தரைச்ச கறிக்கு வந்து நாங்கள் வறுக்கிற பருவம் தான் முதல் முக்கியம். நல்லா கருக்கக்கூடாது. வந்து அதை ஒரு பதமாக வறுத்தெடுக்க வேணும். கருக்காமல் ஒரு பதமாக வறுத்தெடுத்தீங்கன்னு சொன்னால் தான் இந்த வறுத்து அரைச்ச கறி வந்து நல்ல டேஸ்டாகவும் சுவையாகவும் இருக்கும். இப்போ வந்து மல்லி சாடியாக சூடு ஏறிட்டு ஒரு 5 நிமிஷம் ஆயிட்டுது. இதில் வந்து நான் இப்போ எடுத்து வச்சிருக்கிற மிளகா போடுறேன். அதோட எடுத்து வச்சிருக்கிற இந்த செத்தல் மிளகாயையும் போடுறேன். சின்ன சீரகம் வந்து கொஞ்சம் லேட்டாக தான் போட வேணும். சின்ன சீரகம் டக்குண்டு வறுபட்டுடும். அதால் சின்ன சீரகத்தை கொஞ்சம் லேட்டாக போடுவேன். இப்போ இதை நல்லா வறுத்தெடுப்பேன். அரைச்ச மீன் குழம்பு நான் செய்கிற மாதிரி நீங்களும் ஒரு முறை செய்து பாருங்க. உண்மையிலேயே நல்ல டேஸ்டாகவும் சுவையாகவும் இருக்கிறது இந்த வறுத்து அரைச்ச மீன் குழம்பு. நீங்கள் ஒரு முறை இதே மாதிரி நான் செய்கிற மாதிரி நீங்களும் செய்து பாருங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா மிளகும் மல்லியும் செத்த மிளகாயும் வறுபட்டுட்டுது. இதோட இப்போ நான் எடுத்து வச்சிருக்கிற இந்த நச்சீரத்தையும் போடுறேன். நச்சீரத்தையும் சேர்த்து நல்லா வறுப்பேன். அடுப்பை வந்து கம்மி தீயில வச்சுட்டு வருங்க. நச்சீரம் போட்டதுக்கு பிறகு அடுப்பை வந்து குறைச்சிடுங்க. ஏன்னா சட்டி நல்லா சூடாக இருக்கும். அதோட நச்சீரம் போட்டோன்னா கருகப்பாக்கும். இதுக்கு வந்து பெருஞ்சீரகங்கள் போடக்கூடாது. இது ஒரு 5 நிமிஷம் இன்னும் வதக்கி எடுப்போம். என்னுடைய வீடியோவை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்களா? அப்போ மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வறுபட்டுட்டுது. இதை அடுப்பு ஓ பண்ணிட்டு நாங்கள் இதை நல்லா ஆற வைப்போம். நல்லா ஆறட்டுக்கும். ஆறுனதுக்கப்புறம் பார்ப்போம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஆறிட்டுது. நான் சின்ன மிக்சி ஜாரில் போட்டிருக்கேன். முதல் இதை நல்லா பவுடராக அரைச்செடுப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பவுடராக அரைச்சிட்டேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டு நாங்கள் பேஸ்ட்டாக அரைச்செடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா வறுத்து அரைச்ச பேஸ்ட்டு ரெடி ஆகிட்டுது பாருங்கள். நல்லா பைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டேன். நீங்கள் இப்போ எந்த சட்டியில் வந்து மீன் குழம்பு வைக்க போகிறீங்களோ அதுலேயே இதை போட்டுக்கொள்ளுங்க. நான் இப்போ மண் சட்டியில் தான் வைக்க போகிறேன் மீன் குழம்பு. அதுலேயே நான் போட்டுக்கொள்ளுறேன். இப்போ இந்த பேஸ்ட் அரைச்செடுத்த இதுலேயே சின்ன வெங்காயத்தையும் நான் கட் பண்ணி போட்டிருக்கிறேன். அதோட இந்த எடுத்து வச்சிருக்கிற உள்ளியையும் நாங்கள் சின்ன சின்ன நான் கட் பண்ணி இந்த ஜார்லேயே அப்படியே போட்டுக்கொள்ளுவோம். உள்ளியையும் ரெண்டு பாதிகளாக கட் பண்ணி போடுங்க. அப்போ தான் நக்கண்டு நல்லா பேஸ்ட்டாக அரைப்படும். இது உள்ளி வெங்காயம் இஞ்சி ஒன்று நீங்கள் வதக்க தேவையில்லை, அப்படியே பச்சையாகவே போட்டு அரைங்க. அப்போ தான் இந்த கறிக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் செய்து பாருங்க ஒரு முறை. இப்போ இதை அரைச்செடுப்போம் ஃபைன் பேஸ்ட்டாக. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இஞ்சி உள்ளி வெங்காயம் எல்லாம் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டேன். அதையும் இதுலேயே போட்டுக்கொள்ளுவோம். இப்போ வந்து நான் இந்த கறியை கூட்ட போகிறேன். இதுக்கு தேவையான அளவு கல்லுப்பு போட்டுக்கொள்ளுறேன். இப்போ வந்து அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கொள்கிறேன். அரை டேபிள் ஸ்பூன். இதுக்கு வந்து தேவையான அளவு புளி விடுறேன். புளி வந்து இதுக்கு வந்து உப்பு புளி கொஞ்சம் சுல்லாப்பாக இருக்கணும் அரைச்ச கறிக்கு. அப்போ தான் அது டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தேங்காய் பாலையும் நான் இதிலேயே விட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு தேங்காய் பால் எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் விட்டுக்கொள்ளுங்க.
இப்போ விட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. நல்லா கட்டியல் இல்லாமல் கரைச்சி நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ நான் இந்த மீன் குழம்புக்கு பாறை மீன் தான் எடுத்திருக்கிறேன். அதுதான் இதில் போடுறேன் மீன் குழம்புக்கு. உங்களுக்கு என்ன மீன் இருக்கோ நீங்கள் அதை போட்டுக்கொள்ளலாம். நான் பாறை மீன் எடுத்தேன்னா அப்போ பாறை மீனையே இதில் போடுறேன். இது எல்லாத்தையும் இப்படியே போட்டுட்டு நீங்கள் கறியை அடுப்பில் வச்சிங்கன்னா சூப்பராக கொதித்து வரும் பாருங்க. இப்போ எல்லாம் ரெடி ஆகிட்டுது, கூட்டி வச்சாச்சு. இப்போ அரைச்ச மீன் குழம்பு இப்போ இது நாங்கள் அடுப்பில் வச்சு இனி எப்படி குக் பண்ணி எடுக்கிறேன்னு சொல்லி பார்க்கலாம். எவ்வளோ நிமிஷத்தில் இந்த மீன் கறி குக் பண்ணி எடுக்கணுமென்றதையும் நான் உங்களுக்கு சொல்லுறேன். இப்போ வந்து நான் மீன் குழம்பை வந்து அடுப்பில் வச்சுட்டேன். இப்போ அடுப்பை நாங்கள் போடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு அடுப்பில் வச்சாச்சு, அடுப்பு போட்டுருக்குது. இது ஒரு 10 நிமிஷம் மூடி வையுங்க, நல்லா கொதிக்கட்டுக்கும். கொதிச்சதுக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்க, வறுத்தரைச்ச மீன் குழம்பு சூப்பராக கொதிச்சிருக்கு பாருங்க, நல்லா கலராகவும் இருக்குது. இதில் வந்து நான் காஷ்மீரி செத்தல் போட்டபடியாக தான் இப்படி கலராக இருக்குது. இப்போ பாருங்க, சூப்பராக கொதிச்சு கொண்டிருக்குது. இது இன்னும் நல்லா அவியட்டுக்கும் பாருங்க. இன்னும் கொஞ்சம் திக்காக வேணும் குழம்பு. இன்னும் ஒரு 5 நிமிஷம் இது நல்லா கொதிக்கட்டுக்கும். இதை இப்போ மூடி வையுங்க. இப்போ பார்த்தீங்களா உங்களுக்கே தெரியும், அரைச்சி வச்ச வறுத்தரைச்ச மீன் குழம்பு ரெடி ஆயிட்டுது. இப்போ நாங்கள் இதை இறக்கிட்டு உங்களுக்கு நான் சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டு காட்டுன்னு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ பாருங்க, சூப்பரான டேஸ்டியான வறுத்து அரைச்ச மீன் குழம்பு ரெடி ஆகிருக்குது. நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்க. செய்து பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை வந்து எனது கமெண்ட் பாக்ஸில் தெரிவியுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இதே மாதிரி இன்னொரு ரெசிபியுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான். Bye friends.